ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் Golden Sands Bakthi நேயர்களுக்கு என்னுடைய உளப்பூர்வமான வாழ்த்துக்கள். எனதருமை ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்காரங்களுக்கு இதுவரைக்கும் குரு பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கார். ஜென்ம குரு சீரை குலைப்பான்னு ஒரு பயத்திலேயே இருந்துகிட்டு இருக்கீங்க. ஒரு டென்ஷன் ஓடிக்கிட்டு இருக்கு. சார் எனக்கு இந்த குரு பகவான் வந்து ராசியில் உட்கார்ந்த பிறகு சார் எனக்கு வேலையில் ஒரே டென்ஷனாக இருக்குது சார், ஒர்க் ப்ரெஷர் எனக்கு அதிகமாக இருக்குது சார். போதா குறைக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் வேறு உட்கார்ந்துருக்கிறாரு, எனக்கு வேலையை விட்டு போக சொல்கிறாங்க. ஒர்க் பண்ணுற இடத்துல ஓவர் ஒர்க் எனக்கு கொடுக்குறாங்க. மற்ற ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் ஜாலியாக இருக்காங்க சார் ஆஃபீஸில். ஆனால் என்னமோ தெரியல, என் டீம் லீடர் என்னை மட்டுமே டார்கெட் பண்ணுறாரு, எனக்கு ஓவர் ஒர்க்கை கொடுத்துக்கிட்டு இருக்காரு, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்னு பல ரிஷபராசி அன்பர்கள் சொல்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான நேரமாக இந்த குரு வக்கரமடையக்கூடிய இந்த நேரம், உங்கள் ராசிக்குள்ளே குரு வக்கரமடைகிறார். இதில் முதல் நல்ல விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இருந்த ஹெல்த் ப்ராப்ளம் இப்போ சால்வ் ஆகும். ஜென்மகுரு சீரை குலைப்பான்னு சொல்கிறதுனால நமக்கு நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துக்கிட்டு இருக்கும். அந்த ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாமே எப்போ ஒரு வக்கரம் அடைகிறாரோ அந்த நேரத்திலிருந்தே நம்ம மாற்றம் தெரிய ஆரம்பிச்சிடும். மிகப்பெரிய மேஜர் டிசீஸாக கூட இருக்கும். இது குணமாகாதுன்னு கூட சொல்லியிருப்பாங்க. எந்த மருத்துவர்கள் வந்து அது குணமாகாதுன்னு உங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்களோ அவங்களே சொல்லுவாங்க, இல்லைங்க எங்களுக்கு ஒரு மிராக்கிள் நடக்குது, ஒரு பெரிய மாற்றம் நடக்குது, தெரியுது, உங்கள் உடம்பு குணமாகிட்டு இருக்குங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அப்படிப்பட்ட நேரம் ரிஷபராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி இப்போ ஏழாம் இடத்துல குரு வக்கரம். அந்த ஏழாம் இடத்தை அந்த வக்கர குரு உங்களுடைய ஏழாம் இடத்திற்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். ரிஷபராசிக்காரங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவானுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு எப்பவுமே வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா திருச்செந்தூர் முருகனை நீங்கள் வழிபட்டுக்கிட்டே இருக்கணும். ரிஷபராசிக்காரங்க திருச்செந்தூர் முருகனை வழிபடுகிற போது கல்யாணத்தில் என்ன தடை இருந்தாலும் எப்பவும் விலகும். ஒரு பெரிய தடை கல்யாணத்தில் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா திருச்செந்தூர் கோயிலுக்கு போய் அந்த பிராகாரத்தை ஏழு முறை சுற்றி வரணும். ஒரு பரிகாரம் செய்கிறோம்னா அதில் சில சூட்சமங்கள் இருக்குது, அதைத்தான் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஏழு முறை இந்த பிர பிரகாரத்தை சுற்றி வந்து அந்த திருச்செந்தூர் முருகனுடைய கோயிலுக்குள்ளே போய் அந்த முருகனுக்கு ஒரு அர்ச்சனை செய்துட்டு முருகனுக்கு பின்னால் இருக்கக்கூடிய பஞ்சலிங்கங்கள், அந்த பஞ்சலிங்கத்தை வழிபாடு செய்யணும். செய்யும்போது எப்படிப்பட்ட திருமண தடையாக இருந்தாலும் அது விலகும். இப்போ இந்த வக்கர பயிற்சி காலத்தில் என்ன ஆகுதுன்னா அந்த குரு பகவான் நேராக ஏழாவது ஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ நீங்கள் திருச்செந்தூர் கோயிலுக்கு போய் இப்படி நான் சொன்ன இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிற போது உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா ஒரு பெரிய வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் ஏற்பட்டும், திருமணம் கைகூடும். அதே மாதிரி சில பார்ட்னர்ஸ், பிஸ்னஸ் பார்ட்னர் இப்போ வந்து பிரிஞ்சு போகக்கூடிய சூழ்நிலை சிலருக்கு இருக்கும். நீங்கள் பண்ணிட்டு இருக்கிற பிஸ்னஸில் ரொம்ப நம்பிக்கை வச்சுருப்பீங்க.
இந்த ஒரு பார்ட்னர் சொல்லி தான் நீங்கள் பிஸ்னஸே ஆரம்பிச்சிருப்பீங்க. பிஸ்னஸ் நல்லா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது உங்களுக்கு இந்த பிஸ்னஸை பற்றின ஒரு நாலேஜ் இருந்திருக்காது. பார்ட்னர் சொன்னதுனால நீங்கள் ஆரம்பித்த பிஸ்னஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறீங்க. இப்போ அந்த பார்ட்னர் மெல்ல கலண்டுக்கிடுவார், வேண்டாம் நான் பிஸ்னஸில் இல்லை, நான் வந்து இந்த பிஸ்னஸை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லுவார். பட் நீங்கள் பிஸ்னஸை தொடர்ச்சியாக பண்ணுங்கம்பார். அப்படி சில நம்பிக்கை துரோகங்களும் இந்த காலகட்டத்தில் நடக்குது அப்படின்னு அப்படிங்கிறத மறுக்க முடியாது குரு பகவான் வக்கரமடையக்கூடிய இந்த காலத்தில். அதே நேரத்தில் திருமணம், இந்த லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறவங்க சில பேர் வந்து ஃபேம் பிரிஞ்சிருப்பாங்க, உள் மனசில் ஒருத்தர் ஒருத்தர் நேசிப்பாங்க. ஆனால் திருமணத்தில் ஒரு பிரிவு அவங்களுக்குள்ள இருக்கும், ஏதோ ஒரு ஊடல் பிரிஞ்சிருப்பாங்க. அவங்கெல்லாம் இந்த நேரத்தில் மீண்டும் சேரக்கூடிய ஒரு அமைப்பு, பிரிஞ்சவங்க மீண்டும் சேருவாங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு அப்படி ஒரு யோகம் இருக்குது. நிறைய ரிஷபராசிக்காரங்களுக்கு இப்போ இருக்கிற கவலை, என்னுடைய பையன் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறான், அவன் வந்து அவன் சொன்ன அவன் இஷ்டத்துக்கு நடக்கிறான், சரியா படிடானா கேட்கறது இல்லை, எப்போ பார்த்தாலும் செல்ஃபோனை உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கான், படிப்பில் அவனுடைய கான்சன்ட்ரேஷன் கம்மியாக போயிருச்சு. இது பேரண்ட்ஸுடைய பெரிய வருத்தமாக இருக்குது. டெய்லி வந்து சொல்கிறீங்க. அப்படிப்பட்ட ரிஷபராசிக்காரங்களுக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த குரு வக்கர காலத்தில் உங்கள் பிள்ளைங்க லைஃப்பை நல்லா புரிஞ்சுக்கிடுவாங்க, உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க. அப்பா சொல்கிறத கேட்குற பிள்ளைகள் இப்போ உருவாவாங்க. அப்படிப்பட்ட அருமையான நேரமாக இருக்கும். அப்போது உங்களுக்கு உங்கள் பிள்ளைகள் விஷயத்துலேயும் உங்களுக்கு ஆறுதலான நேரம், அதில் சந்தேகம் இல்லை. இப்போ உங்களுக்கு ஃபாரின் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதுக்குரிய ஆப்பர்ச்சுனிட்டி கூடி வரும். ஆல்ரெடி ஃபாரின்ல இருக்கக்கூடிய சிலருக்கு, இந்த ரிஷபராசிக்காரங்க ஃபாரின்ல இருக்கிறவங்க சிலருக்கு இப்போ எப்படி இருந்துகிட்டு இருக்கும்னு கேட்டிங்கன்னா, இருக்கிற ஜாப்பை விட்டு போக சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற ப்ராஜெக்ட் இப்போ க்ளோஸ் ஆயிருச்சும்பாங்க, வேற கம்பெனியில் வேலை தேடுங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் இப்போ இருந்துகிட்டு இருக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கு. குரு வக்கரமடையக்கூடிய இந்த நேரத்தில் நான் தாய்நாட்டை பார்த்து திரும்பிடணுமோ, எனக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கோ அப்படின்னு கவலைப்பட்ட ரிஷபராசிக்காரங்களுக்கு கவலையே வேண்டாங்க. உங்களுக்கு அந்த அங்கேயே வேற ஒரு கம்பெனியில் உங்களுக்கு வேலை கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு சுகமான நேரம், சுகமே சூழும்னு அப்படிப்பட்ட ஒரு அருமையான நேரம் உங்களுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு கூடி வருது. ஸோ இந்த வக்கர குரு பயிற்சி காலம் உங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இடையிலான உறவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணி விடுது. உங்கள் வீட்டில் உங்கள் நீங்கள் இழந்திருந்த மதிப்பு மரியாதையை மீண்டும் பெற்றுக் கொடுக்குது. ஃபாரின் கண்ட்ரீஸில் இருக்கிறவங்களுக்கு, அங்கே வேலை இழந்தவங்களுக்கு திரும்பவும் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு யோகம், ஒரு அமைப்பு நல்ல முறையில் இருக்கிறதுனால ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த சூப்பர் பீரியட், அதை பயன்படுத்திக்கோங்க. நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.